முற்றிலுமாக நம்ம கிராமத்தில் வந்து புதிதாக குடிநீர் பைப் லைன் வந்து போட்டு முடித்து எல்லார் வீட்டுக்குமே தண்ணி வந்து நல்லாவே போய்க்கின்னு இருக்குது. குடிநீர் பிரச்சனையை இப்போ முற்றிலுமாக வந்து கொஞ்சம் முடிச்சிருக்கிறேன். பிள்ளைங்க எல்லோரும் விளையாட்டுக்கு வந்து பொருள்லாம் வந்து ஒரு பத்தாயிரரூபா கொடுத்து பேட்டு, பந்து, பால் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக. கேணிப்பட்டில் ஏரியில் இன்னும் ஒரு கிணறு வெட்டுற மாதிரி ஆஃபீஸ் பிடிஓ ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருக்கிறேன். கேணிப்பட்டு காலனிலையும் ஒரு கிணறு, பந்தமங்கலம் காலனியில் ஒரு கிணறு, பந்தமங்கலம் ரெட்டியார் தெருவுக்கு ஒரு கிணறு, நாலு கிணறு ரெடி. இப்போ வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் வெட்டி முற்றிலுமாக தண்ணீர் பிரச்சனையை முடிச்சிடுவேன். இங்கே வந்து இந்த கேணிப்பட்டு ஊராட்சியில் ரெண்டு கிராமம் இருக்குது. கேணிப்பட்டு, பந்தம் மதுரா பந்தமங்கலம் ரெண்டு ஊர் பொதுமக்கள் மொ மொத்தம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குது. இந்த மக்களுக்கு பஸ் ஸ்டாண்டு தேவை, பஸ் ஸ்டாண்டு தேவைன்னு நான் எல்லாராண்டையும் சொல்லி பார்த்துட்டேன். இது வரைக்கும் அதை யாரையும் ஆக்ஷன் எடுக்கலை. அதேமாதிரி கேணிப்பட்டு இடுகாட்டு காலனி பகுதி வந்து மழைக்காலங்களில் வந்து அங்கே ஒரு பாலம் வந்து கல்வெட்டு வந்து ஒன்று கட்டி கொடுத்துருக்குறேன். மழைக்காலங்களில் வந்து பிரேதத்தை எடுத்து போக முடியல அண்ணாண்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டு கட்டி கொடுத்துருக்குறேன். பிடிஓ ஆஃபீஸ் சார் சார்பாக, ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஒரு ஸ்ட்ரீட் லைட் வைக்க சொல்லி நானும் வந்து மனு கொடுத்து பார்த்துட்டேன். அதுக்கும் பணம் கட்டி பார்த்துட்டேன். இது வரைக்கும் ஆக்ஷனே எடுக்கவே இல்லை. அதுக்கு கண்டிப்பாக தீர்வு காணாக்கா எங்கள் ஊர் மக்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த.